Hi friends, welcome to K.V channel. இன்றைக்கி தர்பூசணி வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். நான் 3 வருஷமாக வீடியோ போடலாம் போடலான்னு இருந்தேன். தயங்கி தயங்கியே போடாமல் இருந்தேன். நம்மளுக்கெல்லாம் யாருனா சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்களா, லைக் பண்ணுவாங்களான்னுட்டு. சரி, இப்போ நம்ம பண்ணி தான் பார்ப்போமேன்னுட்டு பண்ணேன். ஆனால் எனக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக்கும் போட மாட்டீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களெல்லாம் நம்பி தான் நானும் இது வீடியோ போடலான்னு ஆரம்பிச்சிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தர்பூசணியை இதை மாதிரி மேல் பகுதி சிவப்பு இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த வெள்ளை பகுதியை மட்டும் நம்ம மேலேயே சீவி எடுத்துக்கலாம். அடியில் அந்த கனமாக இருக்கிறத வந்து நம்ம எடுக்க வேண்டாம், அது ரொம்ப திக்காக இருக்கும். அதனால் மேலே இருக்க அந்த வெள்ளை பகுதியை நம்ம அழகாக கட் பண்ணிக்கலாம். அந்த சிவப்பு பகுதியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அந்த பழத்தை நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம பொடியை இதை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த தர்பூசணி எப்படி நம்மளுக்கு உடம்புக்கு குளிர்ச்சியோ அதே மாதிரி தான் அதனுடைய அந்த வெள்ளை பகுதியும் நம்ம கூட்டு பண்ணி சாப்பிட்டா நம்மளுக்கு உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரும். அந்த வெயில் நாளுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் இது கூட்டு. நான் இந்த தர்பூசணியில் அடிக்கடி வாங்கும் போதெல்லாம் பொரியல் பண்ணுறது, இதை போல் கூட்டு பண்ணுறதெல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம் நாங்கள். சரி, அதான் வீடியோவாக போடலாம் அப்படின்னு போடுறேன் நான். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கூட்டு. குக்கர் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். காயட்டோன்னு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். கடுகு பொரியுது, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாவையும் நம்ம போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம் நாங்கள் காரம், அதனால் ஒரு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம சிறுபருப்பு போட்டுக்கலாம். இதுக்கு சிறுபருப்பு தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சிறுபருப்புக்கு போட்டுக்கோங்க. இந்த கூட்டுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த வதங்கின வெங்காயம் தக்காளி கூடயே இந்த காயை போட்டு கொஞ்சம் சும்மா லேசாக அப்படி ஒரு ரெண்டு பெரட்டி பெரட்டி எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் கிளறிக்கலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பருப்பை கழுவி நம்ம அதில் போட்டுடலாம். தண்ணி திட்டமாக வச்சா போதும், நம்ம ரொம்ப தண்ணி வைக்க வேண்டாம் இந்த காய்க்கு. ஏன்னா இது தர்பூசணி காயின்றதுனால அதுலேயே நம்மளுக்கு தண்ணி நிறைய இருக்குது, அதுவே தண்ணி விடும். அதனால் காய் இது முழுகிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி வச்சா போதும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுமானது. தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் உப்பையும் நம்ம போட்டு கலந்துட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். நல்லா இது போல் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு இப்போ மூடிடலாம். ஆவி வந்ததும் வெயிட் வச்சிடலாம். ரெண்டே விசில் வச்சா போதும், இதுக்கு நல்லா வெந்துடும். 2 விசில் வந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மீடியம் ஃப்ளேம் வைங்க. 2 விசில் வந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு. பாருங்கள், கூட்டு சூப்பராக இருக்குது. இது ரசம் சாதத்துக்கு, காரக்குழம்பு சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கு நல்ல உடம்புக்கு குளிர்ச்சியும் தரும். சூப்பராக இருக்குது பாருங்கள் கூட்டு. செஞ்சு பாருங்கள் எல்லோரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.